எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான உணவு வச்சு குக்கரில் தாங்க இன்றைக்கி ஒரு ரெசிபி செஞ்சுருக்கேன். நல்லா வந்தாலும் சரி வரலைனாலும் சரி வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். ஆனால் உண்மையிலேயே எதிர்பார்த்ததை விட நல்லா தாங்க இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க. இது என்ன உணவுன்னு தான் பார்க்குறீங்களா? வாங்க, எல்லாருமே கேரளா ஸ்பெஷலான பச்சரிசியில் தான் செய்வாங்க அப்பம். நான் இன்றைக்கி கம்பில் செஞ்சுருக்கேங்க. இதுக்கு முன்னாடி யார் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன், நல்லா வந்திருக்கு. நம்ம பச்சரிசியிலே சாப்பிட்டோம், சரி கம்பு மாவில் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு செஞ்சு பார்த்தா அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. உடம்புக்கும் ஆரோக்கியமானது கூட. இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சுங்க கம்பை. கம்பு நல்லா ஊறினதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். கம்பு ஒரு அரை மணி நேரத்துலேயே ஊறிடும். இருந்தாலும் கொஞ்சம் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன். சரி தம்பி ஸ்கூல் விட்டு வர டயத்தில் செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு. சூடாக குழந்தைங்க வர டயத்தில் செஞ்சு ரெடியாக வச்சோம்னா, இப்போ பாருங்கள், சுக்கு பொடி கொஞ்சம், ஏலக்காய் ஒன்று, உப்பு, அந்த இனிப்பு எல்லாமே டேஸ்ட்டு எடுத்து கொடுக்குறதுக்காக. இப்போ சோடாப்பு கொஞ்சம், ஆப்ப சோடா குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு, வெல்லம். நான் பார்த்திங்கன்னா வெல்லம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா ஒரு முக்கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க, இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இது நான் அரை இனிப்பு தாங்க, அதுலேயுமே தும்புட்டூன்னு வச்சுட்டேன் கொஞ்சோன்னு. இது எல்லாமே மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இது ஒன்றரை டம்ளர் மொத்தம் கணக்கு. நான் ஒரு டம்ளர் போட்டிருந்தேன்னா அந்த கம்பு அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் கணக்கு வந்துச்சுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இப்போ தேங்காய் கட் பண்ணி வச்சா சேர்த்துக்கலாம். நான் கொப்பரை தேங்காய் மாதிரி தான் இருக்குது வீட்டில், அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். ஊர்லேருந்து கொண்டு வந்தது அது பூரா எண்ணெய் காய் மாதிரி ஆயிடுச்சுங்க. அதை போய் நம்ம வேஸ்ட் பண்ண முடியுமா? அதை தான் நான் இப்போ சமையலுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் அதுக்கு இதுவே போட்டாச்சு இந்த அப்பத்துக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொ எண்ணெய் காயுமே பார்த்திங்கன்னா பொரியலுக்கு, கூட்டுக்கு, குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. நீங்கள் எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச அந்த மாவை ஊற்றிக்கிறலாங்க. ஊற்றி சிம்லேயே தான் வச்சு விடணும். இது பெரிய அடுப்புன்றனால நான் பக்கத்தில் இந்த சின்ன அடுப்பில் மாற்றி வைக்க போகிறேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஹீட்டு சீக்கிரமாக சூடு ஏறிடும். அதனால் பாதி வெந்து வேகாமல் ஒரு மாதிரி இருக்கும்னு நான் சின்ன அடுப்பில் எடுத்து வச்சிட்டேன். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போடாமல் தான் வைக்கணும். விசில் போடாமல் அந்த இதில் தூக்கி வச்சிடலாங்க.
அது அதிகமாக எரியாது, அதனால் கம்மியாக வச்சு விட்டோம்னா சிம்லேயே ஒரு இருபது நிமிஷத்தில் அருமையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நின்று ஊற்றிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. குக்கரை மூடி வச்சு விட்டோம்னா ரெடி ஆயிரும். அந்த அரைச்சி த அந்த எண்ணெயில் தேங்காய் வறுத்து ரெடி பண்ணியாச்சு, அவ்வளோதான். சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கணும். ஒரு கம்பியை வச்சு குத்தி பார்த்தோம்னா அந்த கம்பியில் ஒட்டலை பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே லேசாக ஆறவும் நம்ம அப்படியே எடுத்துக்கிறலாம். சூடோடு எடுத்தோம்னா அது பிஞ்சிஞ்சிரும். அதனால் லைட்டாக ஆறவும் அப்படியே ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எடுத்தோம்னா அப்படியே தனியாக வந்துருங்க. தட்டில் வைக்கவும் எடுத்து வைக்கவும் எனக்கு அப்படியே டேஸ்ட் எப்படா பார்ப்போம்னு எடுத்து சாப்பிட்டேன். நானே பாதி எடுத்து சாப்பிட்டேங்க. அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு இந்த கம்பு மாவில் செஞ்சு சாப்பிடும்போது. பிடிக்கவே இல்லை பாருங்க. பிச்சு பிச்சு நானேவும் டேஸ்ட்டு பார்க்க ஆர்வம். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்கோமா, டேஸ்ட் என்ன இப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம்னு எடுத்து எடுத்து சாப்பிட்டேங்க. நான் பாதி சாப்பிட்டு தம்பிக்கு வச்சுருந்தேன். தம்பி பாதி சாப்பிட்டு கொஞ்சோண்டு மாமா சாப்பிட்டாரு. மிச்சம் இருக்கிறத நான் தான் சாப்பிட்டேன். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போட்டிருந்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட்றோம், நல்லா இருந்துச்சு. இதுவுமே நெய்யில் வறுத்து சாப்பிடும்போது அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பாரம்பரியமான உணவில் செஞ்சுருக்கேன் கம்பில். இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் செஞ்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பிச்சு பிச்சு அப்படியே நான் பாட்டுக்கு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குங்க. எனக்கு அப்படியே வாய் நிற்கலை, எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம kannammas Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.